அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, thai amavasai வருதுங்க. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னா நம்ம முன்னோருடைய வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப முக்கியம். அதில் குறிப்பிட்டு 3 அமாவாசையில் நாம் கண்டிப்பாக முன்னோருடைய வழிபாடு செய்யும்போது 7 தலைமுறை பாவம் கூட நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன 7 தலைமுறை பாவம் அப்படின்னா, நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த விஷயம் என்னோட பிள்ளைகளுக்கும் தொடரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நாம் இது போன்ற முன்னோருடைய தர்ப்பணம், முன்னோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செய்து வந்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அந்த பாவங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி 7 தலைமுறை பாவத்தை கூட நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த தை அமாவாசையில் நம்ம மேற்கொள்கிறோம். அதில் குறிப்பிட்டு 3 பொருட்களை தானமாக கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு 7 தலைமுறையுடைய பாவமும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த அமாவாசை நாட்களில் எந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்வீங்க? அதே போல் நம்மளுடைய சேனல் நேயர்களுக்கு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாங்க. இப்படி வழிபாடு செய்தால் நல்லது, இந்த நாளில் குறிப்பிட்டு இந்த விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவையெல்லாம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது, அதுக்கு நான் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரமெல்லாம் செய்யணும், எப்படி என்ன செய்கிறதுனே தெரியல, ஆனால் நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வழி சொல்லுவாங்க, நல்ல பரிகார முறைகள் சொல்லுவாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பலனாக இருக்கும். சரி, thai amavasai பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த thai amavasai அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாள் அன்னைக்கு யாருக்கு தானம் செய்ய வேண்டும், என்னென்ன தானம் செய்யணும், எந்த பொருளை தானமாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி முன்னோருடைய ஆசியை பரிபூர்ணமாக பெற முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். குறிப்பிட்டு தை மாத அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசையில் ஒன்று இந்த தை அமாவாசை. உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை இது அப்படின்னு சொல்கிறதால இது நாம் தவற விடக்கூடாத முக்கியமான அமாவாசையாக கருதப்படுது. வருஷத்தில் வரக்கூடிய மற்ற 23 அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட முடியாவிட்டாலும் கூட இந்த ஒரு அமாவாசை அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வந்தோம் அப்படின்னா வருஷம் முழுக்கும் நமக்கு வரக்கூடிய அமாவாசை விரதம் இருந்த பலனை நாம் இந்த வழிபாட்டு மூலமாகவே பெற முடியுமா. அது மட்டும் இல்லாமல் நாம் செய்த பாவங்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய 7 7 தலைமுறையில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோஷமோ பாவமோ இது எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது தாங்க நம்பிக்கை. சரி, இந்த 2025ஆம் ஆண்டில் அப்படி தை அமாவாசை எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thai amavasai ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரை இந்த அமாவாசை திதி இருக்கும். இது பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய புதன்கிழமையில பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரத்தோடு இணைந்து வருவது அப்படின்னு சொல்லலாம். இதுல மற்றும் ஒரு சிறப்பு இதுதான். இந்த நாளில் 3 முக்கியமான பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கறது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த தை அமாவாசை அன்னைக்கு நம்ம எந்தெந்த பொருட்களை தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். பொதுவாகவே தானமாக கொடுத்தாலே அதுக்கு நமக்கு புண்ணியம் தானே, இதில் என்ன நீங்கள் 3 பொருள் மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். நம்ம எல்லா விஷயமுமே நம்மளுடைய மனசு ஒரு சந்தோஷத்தோடு நம்ம மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு பலனாக தாங்க அமையும். ஆனாலும் குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாளில் நாம் இந்த மாதிரியான ஒரு 3 பொருட்களை தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எந்த மாதிரியான பொருளை தானம் கொடுக்கும்போது நவகிரக தோஷங்களில் இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதோடு தானம் வழங்குவது முக்கியம்னு பார்த்தோம். அந்த நேரத்தில் அந்தணர்களுக்கு தானம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எல்லா அந்தணர்களுக்கும் தானம் அளிக்க முடியாது. முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய அந்த அந்தணர்களுக்கு மட்டும் நாம் தானமாக முடிந்தவரை நம்ம ஏதாவது கொடுக்கலாம். அதில் குறிப்பாக அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய தினம் அப்படின்னு சொல்கிறதால சந்திரனுக்கு உரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்களை தானமாக கொடுக்கலாம். பச்சரிசி, பச்சை காய்கறிகள் இவையெல்லாம் தானமாக கொடுக்கலாம். அதாவது வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை நிற காய்கறிகள் இந்த 3 பொருட்களையும் தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதோட தர்ப்பண காரியங்கள் செய்யும்போது அந்தணர்களுக்கு இந்த 3 பொருட்களை தானமாக அளித்தா மட்டுமே அது முன்னோர்களை சென்று சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சனி தொல்லையிலிருந்து விடுபடுறவங்க கூட இந்த தை அமாவாசை நாட்களில் இப்படி வழிபாடு செய்வாங்க. அதில் குறிப்பிட்டு சனி காரகத்துவம் உடையவங்களுக்கு உடையவர்களும் கூட தானம் அளிக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதாவது மாற்றுத்திறன் கொண்டவங்க, சாலை ஓரங்களில் வசிக்கக்கூடியவர்கள், அனைவராலும் கைவிடப்பட்டவங்க ஆகியோருக்கு நம்ம உதவி செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சாலையோரம் வசிக்கிறவங்களுக்கு போர்வை வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக கருப்பு நிற கம்பளி போர்வை வாங்கி கொடுப்பது சனியனுடைய பிடியில இருந்து விடுபடுவதற்கும் பித்ருக்களுடைய ஆசையை பெறுவதற்கும் ஏற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் தை அமாவாசை அன்னைக்கு நாம் இவற்றை செய்து முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை படைத்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பித்ருக்களுடைய ஆசையை பெற முடியுங்க. அதனால் நம்மளுடைய பாவங்களில் இருந்தும் விடுபட முடியும். தை அமாவாசையில் காலையிலேயே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட வேண்டும். இது அவர்களை திருப்தி அடைய செய்யும் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாவங்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு முந்தைய தலைமுறையில் இருந்தவர்கள் செய்த பாவங்கள், பித்ரு காரியங்கள், நம்ம செய்யாமல் விட்ட குறைகள், தவறுகள் ஆகியவை அனைத்தும் நீங்கி நமக்கு நன்மை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறதால தான் முக்கியமாக இந்த அமாவாசை பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்துக்களுடைய வழிபாட்டு முறைகளில் ஒவ்வொரு அமாவாசையும் ரொம்ப சிறப்பு தாங்க. அதில் குறிப்பிட்டு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளானது நம்ம முக்கியமாக முன்னோருடைய வழிபாடு செய்வது நல்லது. அதில் தை அமாவாசை விரத வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கே அமைந்திருக்கக்கூடிய காசியும் அதற்கு அடுத்தபடியாக தென் தமிழகத்தில் அமைந்திருக்கக்கூடிய ராமேஸ்வரமும் தான் முதல்ல சட்டென்று அனைவருக்கும் நினைவு வரும். அந்த அளவுக்கு தை அமாவாசை வழிபாட்டிற்கு உகந்த நாளாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு இந்த இவ்வளவு பெரும் சிறப்பை கொண்டிருக்கிறதால தான் இந்த தை அமாவாசை அந்த காசி வழிபாட்டிற்கே நிகரானதாகவும் சொல்லப்படுது. மூதாதையர்களுக்கு வழிபாடு செய்வது முக்கியம் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாளில் உட்பட மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற எல்லா நாட்களுமே நமக்கு பாதுகாவலாக இருந்து மறைந்த நம்ம முன்னோர்களுக்காக நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யறது வழக்கங்க. இந்த தினங்களில் தை அமாவாசை நாள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக பல ஜோதிடர்களும் இதை தான் சொல்கிறாங்க. இந்த நாளில் பித்ருலோகத்தில் இருந்து வரக்கூடிய நம்ம முன்னோர்கள் 6 மாதங்கள் பூலோகத்தில் தங்கி இருப்பதாகவும், தை அமாவாசை நாளில் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்வதோடு நம்ம ஆசீர்வதித்து மீண்டும் திரும்பி செல்வாங்க எனவும் நம்பப்படுது. இதோடு செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னே சொல்லலாம். இதில் குறிப்பிட்டு இந்த தை அமாவாசை அப்படின்னு சொன்னாவே நம்மளுடைய மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக ராமேஸ்வரத்துக்கு அதிக அளவில் மக்கள் வருவாங்க. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவில் காசிக்கு இணையான ஒரு புண்ணிய தலம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்தில் நீராடி தர்ப்பணம் கொடுக்கும் போது அவர்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவாங்க என்பதுதான் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் நீங்களும் இது போல நீர்நிலைகளுக்கு சென்று தை அமாவாசை என்று முன்னோர்களுக்கான வழிபாடுகளும் கடமைகளும் செய்து தர்ப்பணங்கள் கொடுத்து வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வழிபாடுகள் அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும். இதில் குறிப்பிட்டு இந்த நாள் நிறைய மக்கள் வருவாங்க அப்படின்னும் பேருந்து வசதிகளும் இது போன்ற பெரிய பெரிய இடங்களில் செய்வது வழக்கமாக இருந்து வருது. குறிப்பாக இந்த அமாவாசையானது ரொம்ப முக்கியத்துவமானது அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளை தவற விடாமல் முன்னோருடைய வழிபாடை மேற்கொண்டு வாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 2025ஆம் ஆண்டினுடைய தை மாத அமாவாசையில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், ஏழேழு ஜென்ம பாவங்கள் நீங்குவதற்கு என்ன மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.